ஹாய், வணக்கம். ஸோ நீங்கள் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறது வந்து, அதாவது வந்து நம்முடைய இலங்கை மக்கள் கனடா, யூஎஸ்ஏ, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அப்படி இருக்கிறார்கள் வந்து கல்யாணம் பண்ண முடியாத நிலைமையில இருக்கிறார்கள். அதாவது வந்து இப்போ எப்படின்னா, ஊருக்கு போய் எங்களை இலங்கைக்கு போய் கல்யாணம் பண்ண முடியாமல் இருக்கிறார்களுக்கு வந்து நாங்கள் தாய்லாந்தில் வந்து இந்த கல்யாணத்தை செஞ்சு கொடுக்குறோம் நாங்கள். ஸோ இப்போ கூட ரீசனாக வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து வர ஆட்களுக்கு வந்து விசா தேவையில்லைன்னு சொல்லி கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்குது. ஸோ அப்படியான ஈஸியான வழியில் இருக்கிற வழியாக நாங்கள் வந்து தாய்லாந்தில் வந்து இப்படி நம்மளோட டிராவல் டாக்குமெண்ட்டை யூஸ் பண்ணி வர ஆட்களுக்கு வந்து ஃபுல்லாக செஞ்சு கொடுக்குறோம் நாங்கள். இதில் எப்படின்னா, நம்மளோட கல்ச்சர் படி ஹிந்து கல்யாணமோ, கிறிஸ்டியன் கல்யாணமோ, இல்லாட்டி முஸ்லீம் கல்யாணமோ, ஸோ இதை வந்து நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். அதே மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நாங்கள் எப்படின்னா, இப்போ உங்களுக்கு பிரச்சனை இருக்கலாம், சில சில பிரச்சனைகள் அதெல்லாம் நாங்கள் தேர்ந்தெடுத்து, ஐ மீன் என்ன பிரச்சனையோ எந்த கேட்டகரியில் இருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து நாங்கள் இப்போ டிராவல் டாக்குமெண்ட் வர ஆட்களுக்கு வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து பொண்ணு வரும். ஸோ அப்படியான ஆட்களுக்கு வந்து நாங்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். ஸோ இது வரைக்கும் லைக் 70க்கும் மேற்பட்ட கல்யாணங்கள் வந்து நாங்கள் ஆல்ரெடி பண்ணி வச்சிருக்கோம். நாங்கள் வந்து இதை வந்து லீகலாக தான் செய்கிறோம். அதாவது வந்து ரெஜிஸ்டர் கம்பெனி நாங்கள் இதுக்கான ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அதே மாதிரி எங்கள்கிட்ட வந்து அதுக்கான லாயர்ஸ், அதுக்கான ஃபாரின் மினிஸ்ட்ரி ஆட்கள், அதுக்கான ஆட்கள் வந்து எல்லாரும் ஸோ எங்கள்கிட்ட இருக்கணும். ஸோ அதை வச்சு தான் நாங்கள் இதை வந்து உங்களுக்கு செஞ்சு தரோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து தங்குறதுக்கான இடங்கள், மற்றது நீங்கள் சுற்றி பார்க்கறதுக்கான வசதிகள், மற்றது இப்போ உங்களோட சாப்பாட்டு விஷயம் வந்து நீங்கள் குக் பண்ணி சாப்பிடக்கூடிய மாதிரி இடங்கள், அப்படியான இடங்கள் வந்து, ஏன்னா எங்களோட ஆட்களுக்கு வந்து இங்கே அந்த சாப்பாடு மோஸ்ட்லி ஒத்து போகாது. ஸோ அதனால வந்து அந்த மாதிரி வசதிகள் எல்லாம் நாங்கள் சொல்லி செஞ்சு தரோம். ஸோ இதில் டீட்டெயில் உங்களுக்கு நாங்கள் இன்னும் கிளியராக உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் எங்களுக்கு இன்பாக்ஸ் பண்ணலாம். நாங்கள் எங்களோட நான் இல்லாட்டி என்னோட வேலை செய்கிறார்கள் யாராவது உங்களுக்கு வந்து அதை வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க அதுக்கு. ஸோ யா, நன்றி.